அன்புமணிக்கு நீதி கேட்கும் திலகபாமா, பாமகவில் என்ன நடக்கிறது? பாமக உட்கட்சி மோதல் பூதாகரமாகி இருக்கிறது. கட்சியில யாருக்கு அதிகாரம் உள்ளது, யார் தலைவர் என்பது தொடர்பாக ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் இடையே மோதல் வெடித்திருக்கிறது. பாமகவின் தலைவர் பொறுப்பையும் தானே ஏற்பதாக ராமதாஸ் கடந்த வாரம் அறிவித்திருந்தார். கட்சியின் நிர்வாகிகள் யாரையும் கலந்தாலோசிக்காமல் ராமதாஸ் எடுத்த இந்த முடிவு கட்சியினரிடையே குழப்பத்தை ஏற்படுத்தியது. ராமதாஸ் அறிவித்ததுமே அன்புதானே எல்லாமே என்று பதிவிட்ட கட்சியின் பொருளாளர் திலகபாமா பாமகவில் ஜனநாயகம் படுகொலை செய்யப்பட்டதாக தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல பதிவிட்டிருந்தார். மேலும் மருத்துவர் ராமதாஸ் தவறான முடிவை எடுத்துவிட்டதாகவும் குறிப்பிட்டிருந்தார். அவரது இந்த பதிவு கட்சியினரிடையே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதன் பிறகு ராமதாஸை சந்திக்க தைலாபுரம் தோட்டத்திற்கு சென்றார் திலகபாமா. ஆனால் அவரை சந்திக்க மறுத்துவிட்டார் ராமதாஸ். இதன் பிறகு 3 மணி நேரம் காத்திருந்த திலகபாமா ராமதாஸை சந்திக்காமலேயே திரும்பினார். இந்த நிலையில பாமக பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் திலகபாமாவை விமர்சித்து ஒரு அறிக்கையுமே வெளியிட்டிருந்தார். திலகபாமா கட்சிக்கு நேற்று வந்தவர், அவருக்கு கட்சியை பற்றி எதுவும் தெரியாது அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். மேலும் பெண்களுக்கு தலைமையில் அதுவும் பொருளாளர் பொறுப்பு வழங்க வேண்டும் என்று ராமதாஸ் பரிந்துரை செய்ததால் பதவி பெற்றவர் எனவும் தெரிவித்திருந்தார். மேலும் பல ஆண்டுகளாக பாடுபட்டு வந்த பாட்டாளி சொந்தங்களை விரட்டி அடித்தவர் திலகபாமா எனவும் உடனிருந்தே கொல்லும் நோய் என்றும் விமர்சனம் செய்திருந்தார். அரசியல் என்னவென்றே தெரியாத அரைவேக்காடு எனவும் பாட்டாளிகளின் உயிரியக்கமான பாமகவை அழிப்பதற்காக வெளியிலிருந்து கட்சிக்குள் புகுந்த நோய் கிருமி எனவும் கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். கொஞ்சமும் நன்றி உணர்ச்சியின்றி ராமதாஸ் குறித்து வசைபாடி இருக்கும் திலகபாமா உடனடியாக கட்சியிலிருந்து வெளியேறி விடுவது அவருக்கு நல்லது எனவும் வடிவேல் ராவணன் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில திலகபாமா தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல பதிவிட்டுள்ள கருத்து கவனம் பெற்றிருக்கிறது. அதாவது உடன்படா கருத்தையும் உரைக்கின்ற உன் உரிமையை உயிரை தந்தேனும் காப்பேன் என குறிப்பிட்டிருக்கிறார் திலகபாமா. அன்புமணிக்கு நீதி கேட்கும் வகையில திலகபாமா பதிவிட்டுள்ள இந்த கருத்து மீண்டும் பேசுபொருளாகி ராமதாஸ் தொண்டர்கள் மத்தியில சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
பாட்டாளி மக்கள் கட்சியில் என்ன நடக்குது? அன்புமணி ராமதாஸை தலைவர் பதவியிலிருந்து ஏன் ராமதாஸ் நீக்கி இருக்கிறார்? அடுத்த கட்டமாக பாமகவில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். பாமக நிறுவனர் ராமதாஸ் இன்னைக்கு காலையில அவருடைய தைலாபுரம் தோட்டம் இல்லத்துல செய்தியாளர்களை சந்திச்சிருக்கிறாரு. செய்தியாளர்கள் சந்திப்புல செய்தியாளர்களுடைய பல கேள்விகளுக்கு பதிலளிச்சிருக்கிறாரு. அதே நேரத்துல அவர் ஒரு சில அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறாரு. அப்படி வெளியிட்டதுல ரொம்ப முக்கியமான அறிவிப்பு தான், 1989ல கட்சியை தொடங்கிய நான் நிறுவனராக செயல்பட்டு வருகிறேன், இனிமேல் தலைவர் பொறுப்பையும் நானே எடுத்துக்கொள்கிறேன் அப்படின்னு அவர் அறிவிச்சிருக்கிறாரு. இப்போது தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் செயல் தலைவராக இருப்பார். ஏற்கனவே கௌரவ தலைவராக இருக்கக்கூடிய GK மணி உள்ளிட்ட மற்ற நிர்வாகிகள் எல்லாருமே அப்படியே தொடருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதுக்காக இந்த முடிவை எடுக்கிறேன்றதுக்கும் அவர் ஒரு காரணத்தை சொல்லியிருக்காரு. வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தலில் இளைஞர்களை வழிநடத்துவதற்காக நான் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறேன். விரைவில் செயற்குழு பொதுக்குழுவை கூட்டி மற்ற விஷயங்களை விவாதிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாமகவை பொறுத்த வரைக்கும் கடந்த 2022 அன்புமணி ராமதாஸ் அந்த கட்சியினுடைய தலைவராக நியமிக்கப்பட்டார். அதற்கு முன்பு வரை GK மணி தான் தலைவராக இருந்தாரு. அன்புமணி தலைவரானதுனால அவருக்கு GK மணிக்கு கௌரவ தலைவர் அப்படிங்கிற ஒரு பதவியும் கொடுத்திருந்தாங்க. பொதுச் செயலாளர், பொருளாளர் உள்ளிட்டவர்கள் எல்லாம் ஏற்கனவே யார் இருந்தாங்களோ அவங்க அப்படியே கண்டினியூ ஆயிட்டு இருந்தாங்க. சரி, ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் என்ன பிரச்சனை, எதனால இந்த மாதிரி ஒரு முரண்பாடு வருது அப்படிங்கிறதையும் அவங்க கட்சிக்காரங்க கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம், பாமகவினுடைய புத்தாண்டு சிறப்பு பொதுக்குழுல ஒரு மோதல் வெளிப்படையாவே தெரிஞ்சுது. அதாவது பாமகவினுடைய இளைஞரணி தலைவர் பொறுப்புக்கு டாக்டர் ராமதாசினுடைய பேரன் முகுந்தன் என்பவரை அவர் நியமிக்கிறதா அறிவிக்கிறாரு. ஆனா அந்த அறிவிப்புக்கு அந்த மேடையிலேயே அன்புமணி ராமதாஸ் எதிர்ப்பு தெரிவிச்சார். எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு, நான் பனையூர்ல ஆபீஸ் திறக்கிறேன், என்னுடைய மொபைல் நம்பர் இதுதான், நீங்க யார் வேணாலும் எப்ப வேணாலும் என்னை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பனையூர் ஆபீஸ் குறித்த அறிவிப்பையும் வெளியிட்டு இருந்தாரு. அதன் பிறகு தைலாபுரம் இல்லத்திலேயே போயிட்டு அப்பாவும் மகனும் சந்தித்து கொண்டார்கள். பிரஸ் மீட்லயும் ரொம்ப சாதாரண விஷயம் தான், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு கடந்து போயிட்டாங்க. ஆனா பனையூர்ல அன்புமணி ராமதாஸுக்கு அலுவலகம் இயங்கி வருகிறது. அங்க அந்த கட்சியை சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் அவரை சந்தித்தும் வருகிறார்கள். ஏற்கனவே இப்படி ஒரு முரண்பாடு இருந்தது. இது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடியே ஒரு முறை, அதாவது 2022 அன்புமணி ராமதாஸ் தலைவர் பொறுப்புக்கு வந்த பிறகு அவர் வகித்து வந்த பாமக இளைஞரணி தலைவர் பதவியில யாரை நியமிக்கிறது அப்படிங்கிற விவாதங்கள் வந்தப்ப அப்போது டாக்டர் ராமதாசனுடைய சாய்ஸ் அப்படிங்கிறது GK மணியினுடைய மகன் GKM Tamilkumaran. அவர் யார் அப்படின்னா லைக்கா தயாரிப்பு நிறுவனம் இருக்கு இல்லையா, அதுல தலைமை செயல் அதிகாரியாக இருக்கக்கூடியவர். நிறைய திரைப்படங்களை தயாரித்தும் இருக்கிறார். திரைப்பட தயாரிப்பாளராக அவர் பணியாற்றி வருகிறார். அவரை வந்து ராமதாஸ் நியமிக்கிறாரு. ஆனா அதுல அன்புமணிக்கு உடன்பாடு இல்லை. அன்புமணியை பொறுத்த வரைக்கும் கட்சியில முழு நேரமாக பணியாற்றக்கூடிய யாராவது ஒருத்தரை அந்த பொறுப்புல நியமிக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய நிலைப்பாடு. அப்பவே அது ஒரு கான்ட்ரவர்சியா மாறிச்சு. கொஞ்ச நாள்ல GKM தமிழ்குமரனே நான் அந்த பதவியிலிருந்து விலகிறேன்னு அறிவிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த பதவியில யாரையும் நியமிக்காம அப்படியே கண்டினியூ பண்றாங்க. அதற்கு அடுத்தபடியாக தான் நம்ம கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி பார்த்த அந்த பாமகவினுடைய சிறப்பு பொதுக்குழு நடந்த விஷயம். இது நான் தொடங்கின கட்சி, நான் சொல்றதுதான் இங்க அப்படின்லாம் ராமதாஸ் பேசின வீடியோ பார்த்துருப்போம் இல்லையா. அந்த நிகழ்வுகள் எல்லாம் செகண்ட் டைம் அந்த பாமக இளைஞரணி தலைவர் பதவிக்கு யாரை நியமிக்கிறதுங்கிறதுல இரண்டாவது முறையாக இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு வருகிறது. இப்போ இந்த அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் இதுக்கு பின்னணியில என்ன இருக்கு, எதனால டாக்டர் ராமதாஸ் இந்த முடிவை எடுத்திருக்கிறாரு, அன்புமணியோடு கலந்து ஆலோசித்து தான் இந்த முடிவை எடுத்திருக்கிறாரா அப்படின்லாம் கேட்கும்போது பாமகவை சேர்ந்த மூத்த நிர்வாகிகள் சொல்றது என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு சாதாரண குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தாங்க, இதெல்லாம் சரி பண்ணிடுவாங்க, இது கட்சிக்குள்ளெல்லாம் எல்லாருமே ரொம்ப கிளியரா இருக்காங்க, அன்புமணி ராமதாஸ் தான் தலைவர், டாக்டர் ராமதாஸுமே ஒரு சில நாட்கள்ல நீங்களே பார்ப்பீங்க, அவரே அதிகாரப்பூர்வமா அன்புமணி ராமதாஸ் தான் தலைவராக தொடருவார்னு அறிவிச்சிருவாரு, மற்றபடி வேற எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இது வந்து ஒரு சின்ன டிஃபரன்ஸ் தான், அதை நாங்கள் சரி பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா இன்னொரு தரப்பு அரசியல் விமர்சகர்கள், அரசியல் பார்வையாளர்கள் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, கூட்டணி தொடர்பான நிலைப்பாட்டுல டாக்டர் ராமதாஸுக்கும் டாக்டர் அன்புமணி ராமதாஸுக்கும் கருத்து வேறுபாடு இருக்கு, அதனாலதான் அவங்க இப்படியான நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க. அதாவது இப்ப 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில பாமக இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணியில இருந்தாங்க, அதுல பிஜேபியும் இருந்தாங்க. இப்ப வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த அணியில் பயணிப்பது என்பதுல ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு இருக்கு, அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த மாதிரியான அறிவிப்பெல்லாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல கட்சியை பொறுத்த வரைக்கும் தலைவராக இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்து டீ ப்ரமோஷன் பண்ற மாதிரி அவரை செயல் தலைவர்னு அறிவிக்கிறது கட்சியினுடைய வளர்ச்சிக்கு நல்லதில்லை, இது வந்து கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களை குழப்பமடைய செய்யும், அதே நேரத்துல கட்சியினுடைய வளர்ச்சிக்கும் உதவாது அப்படிங்கிற கருத்தையும் அரசியல் பார்வையாளர்களே முன்வைக்கிறாங்க. பாமகவை பொறுத்த வரைக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அடுத்த மாசம் மே மாசம் 11ஆம் தேதி ஒரு மாநாடு நடத்துறாங்க. வன்னியர் சங்கம் சார்பா அந்த மாநாடு நடத்தப்படுவதாக அறிவிச்சிருந்தாலும் அது பாமகவினுடைய மாநாடாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மாநாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செல்வாக்கு, அவங்களுடைய வன்னியர் இடஒதுக்கீடு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலுவா மக்கள் மத்தியிலையும் ஊடகங்கள் முன்னாலும் முன்வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு அந்த மாநாடை பயன்படுத்துவதற்கு பிரம்மாண்டமா அந்த மாநாடை நடத்தணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோட பாமக இருக்கிறதாவும் சொல்றாங்க. அதனால இந்த நேரத்துல டாக்டர் ராமதாஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிவிப்பு என்பது ஒரு நாள் ரெண்டு நாள் செய்தியா வேணா இருக்கலாமே தவிர அதை தாண்டி வந்து இதுல பாமக உடைந்து விட்டதா, இரண்டா பிரிய போதா அப்படின்லாம் இருக்காதுன்னு பாமக தரப்புல சொல்றாங்க. ஆனால் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்ல போறாரு, அவருடைய நிலைப்பாடு என்ன, அவர் இந்த கருத்துக்கு ரியாக்ட் பண்ணுவாரா அப்படிங்கிறத பொறுத்து தான் அடுத்த கட்டமா என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். பாமகவை பொறுத்த வரைக்கும் 1989ல அந்த கட்சி தொடங்கப்பட்டிருந்தாலும் 2004ல அன்புமணி ராமதாஸ் வந்து மத்திய அமைச்சராக ஆக்கப்பட்டார். அப்போது இளைஞரணி தலைவராகவும் அவர் நியமிக்கப்பட்டார். 2004ல இளைஞரணி தலைவராக நியமிக்கப்பட்ட அவர் 2022ல பாமகவுடைய தலைவராக நியமிக்கப்பட்டார். அதுக்கு முன்னாடி பசுமை தாயகம் அப்படிங்கிற ஒரு அமைப்புலையும் இருந்தார். இப்போ அண்மையில பார்த்தோம் அப்படின்னா நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் தருமபுரி தொகுதியில டாக்டர் அன்புமணியோட மனைவி சௌமியா அன்புமணி வேட்பாளராக களமிறக்கப்பட்டாங்க. அவங்க பசுமை தாயகம் அமைப்பினுடைய தலைவராகவும் இருக்கிறாங்க. தேர்தல் நேரத்திலேயே அன்புமணியினுடைய மகள்கள் எல்லாம் தேர்தல் களத்துல போய் பிரச்சாரம் பண்ணதையும் பார்க்க முடிந்தது. அதனால ஒரு பக்கம் பாமக மீதான விமர்சனமா முன்வைக்கப்படுவது என்ன அப்படின்னா குடும்ப அரசியல். அவங்க வந்து அப்பா வந்து நிறுவனராக இருக்காரு, அவருடைய மகனை இன்னைக்கு தலைவராகிட்டாங்க, வேட்பாளராக வந்து அன்புமணி அவர்களுடைய மனைவி முன்னிறுத்தப்படுகிறார். இது வந்து முழுக்க முழுக்க ராமதாஸ் கட்சி ஆரம்பிக்கும் போது என்ன நிலைப்பாட்டை எடுத்தாரோ அதற்கு எதிரான ஒரு நிலைப்பாடு அப்படிங்கிற விமர்சனங்களும் முன்வைக்கப்படுகிறது. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.